அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த ரமதானை நாம் அனைவரும் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும், நல்ல சிறப்பான துவாக்களை ஓத வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு நாளும் சிறந்த வீடியோக்களை நான் போட்டுட்டு வரேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் உங்கள் எல்லாருக்கும் பயனளிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். சஹர் டைமில் நீங்கள் ஓதக்கூடிய ஒரு துவாவை தான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சின்ன துவா, ஆனால் ரொம்ப பலம் வாய்ந்த ஒரு துவா. இந்த துவாவை ஓதுறதுக்காக நீங்கள் ரொம்ப மெனக்கெடலாம் தேவையில்லை. நீங்கள் சஹர் சாப்பிட்டுட்டு இருப்பீங்கல்ல, அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது கூட நீங்கள் மனப்பூர்வமாக இந்த வீடியோவை பார்த்துட்டு அப்படியே ஓதினாலும் சரி, நிச்சயமாக அதற்கான நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய துவா இது. அதனால சஹர் டைமில் இந்த துவாவை அவசியம் ஓதுங்க. ஒன்று நீங்கள் சஹர் சாப்பிடும் போது அப்படியே இந்த வீடியோ பார்த்துட்டு கூட ஓதலாம். அப்படி இல்லைன்னா சஹர் சாப்பிட்டு முடிச்சுட்டு நீங்கள் ஓதலாம். இல்லைன்னா சஹர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஓதலாம். உங்கள் டைமை பொறுத்து ஓதிக்கிங்க. ஆனால் அவசியம் ஓதுங்க. 3 முறை இந்த துவாவை ஓதி பிறகு உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடம் நீங்கள் கேட்டு பாருங்க. நிச்சயமாக உங்கள் துவா கபுல் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த சக்தி வாய்ந்த ஒரு துவா இது. இந்த துவாவின் சிறப்பை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸை பற்றி நான் சொல்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவி அறிவிக்கின்ற மாதிரி இந்த ஹதீஸ் வருது. அவர்கள் ஒரு நாள் ஃபஜ்ர் தொழுகை தொழுது கொண்டிருக்கும் போது இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே சென்றார்கள். அதோட முற்பகல் நேரம், அதாவது துஹா நேரத்தில் அவர்கள் மறுபடியும் திரும்பி வந்தார்கள். அப்போது காலையில அவங்க மனைவி அப்படியே உட்காந்து திக்ர் எடுத்துட்டு இருக்காங்க. ஃபஜ்ர் தொழுகை தொழுதுட்டு அப்படியே திக்ர் எடுத்துட்டு இருக்காங்க. நபி அவர்கள் திரும்பி வர வரைக்கும் அதே நிலையில உட்காந்து திக்ர் எடுத்துட்டு இருக்காங்க. அதை அப்படி அவங்க எடுக்கிறத பார்த்துட்டு நபி அவர்கள் அவங்க கிட்ட கேட்குறாங்க, நான் உன்னை விட்டு சென்றதிலிருந்து நீ இன்னும் அதே நிலையில் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்றாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறுறாங்கன்னா, நான் உன்னை விட்டு சென்ற பிறகு 4 வார்த்தைகளை நான் 3 முறை ஓதினேன். இந்த வார்த்தைகளோடு காலையிலிருந்து நீ ஓதிய அனைத்தையும் சேர்த்து எடை போடப்பட்டால் இந்த வார்த்தைகளின் எடைதான் கனமாக இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அதாவது அவங்க காலையில ஃபஜ்ர் தொழுதலிருந்து திக்ர் எடுத்திருக்காங்க, அத்தனை திக்ர் எடுத்திருப்பாங்க. துஹா நேரம் வரும் வரை திக்ர் எடுத்திருப்பாங்கன்னா அப்ப எந்த அளவுக்கு அதிகமா அவங்க திக்ர் செஞ்சிருப்பாங்கன்னு பாத்துக்கோங்க.
அப்போ அவ்வளோ திக்ரு செஞ்சிட்டும் இந்த சின்ன ஒரு துவாவை மூணே மூணு முறை, 4 வார்த்தைகள் கொண்ட துவா இது, 3 முறை சொல்றதால இன்னைக்கு ஃபுல்லா நீ எவ்வளோ திக்ரு எடுத்தாலும் அது எல்லாத்தையும் இது மிஞ்சி விடும் அப்படின்னு நபி அவர்கள் கூறுவதிலிருந்து எவ்வளவு சிறப்பான ஒரு துவா சொல்லிட்டு இதை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால இந்த நாள்ல அதிகமான நன்மைகளை நீங்க செய்யணும்னு ஆசைப்பட்டா இந்த ஒரு துவாவை 3 முறை சொன்னா போதும். எப்படி சொல்லானா, ஒன்று நீங்க காலையில எழுந்திருக்கிறதா இருந்தா தஹஜ்ஜுத் தொழுதா இருந்தா தஹஜ்ஜுத் தொழுதுட்டு இந்த துவாவை ஒரு 3 முறை ஓதி பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஃபஜ்ரு தொழுவீங்கல்ல, ஃபஜ்ரு தொழுதுட்டு இந்த துவாவை 3 முறை ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செய்யுங்க. இந்த மாதிரி நீங்கள் துவா கேட்கும்போது உங்கள் தேவை என்னவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதை அல்லாஹ் தருவான். சில பேருக்கு ரொம்ப தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள் இருக்கும். அவங்க இந்த துவாவை தினமும் ஓதிக்கிங்க. டெய்லியும் 3 முறை காலையில் ஓதணும், டெய்லியும் 3 முறை. ஒன்று நீங்கள் தஹஜ்ஜுத் தொழுதுட்டு ஓதுங்க, அப்படின்னா ஃபஜ்ர் தொழுதுட்டு ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. 3 முறை ஓதி உங்கள் தேவையை அல்லாஹ் கிட்ட நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அதிகமான நன்மையை தரக்கூடிய துவா இது. நம்ம எந்த அளவுக்கு அதிகமாக நன்மைகள் செய்கிறோமோ அதன் பொருட்டால் துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ் அதற்கான கூலியை நமக்கு கொடுப்பான். அதை நல்லா மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாதிரி சிறந்த துவாக்களை தேர்ந்தெடுத்து நாம துவா கேட்கும் போது நிச்சயமாக நம் அனைத்து சோதனைகளும் நீங்கிவிடும். அந்த வகையில மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த துவாவை நான் இப்போ உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். 3 முறை ஓதுறேன், என் கூடவே சேர்ந்து நீங்களும் ஓதலாம். பொருள் உணர்ந்து ஓதுங்க, அதிக பலன் கிடைக்கும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இந்த துவாவை நீங்கள் நல்ல பொருள் உணர்ந்து ஓதணும் சொல்லிட்டு நான் ஒரு ஒரு வார்த்தைக்கும் தனியாக அதோட தமிழ் அர்த்தத்தை தனித்தனியாக பிரித்து உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி சொல்லும்போது ஈஸியாக உங்களுக்கு அதோட பொருள் உணர்ந்து ஓத முடியும். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, அல்லாஹுவை போற்றி புகழ்ந்து அவனை தூயவன் என துதிக்கின்றேன். அதத ஹல்கிஹி, அல்லாஹுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அளவுக்கும், வரிதா நப்சிஹி, அவன் பொருத்தத்தின் அளவுக்கும், வசினத்த அர்ஷிஹி, அவனது அரியணையின் எடையளவுக்கும், வமிதாத கலிமாத்திஹி, அவனுடைய சொற்களின் எண்ணிக்கை அளவுக்கும்.
இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் 4 வார்த்தைகள், இந்த 4 வார்த்தைகளுக்கும் அதை முழு பொருளை மனசார உணர்ந்து நீங்கள் ஒரு 3 முறை ஓதுனா போதும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய நாளில் அதிக நன்மையை பெறக்கூடியவர்களில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். பல மணி நேரம் திக்ருகள் துவா செய்து கிடைத்த நன்மையை விட ஒரு 2-3 நிமிஷத்துல ஒரு 3 தடவை இந்த வார்த்தைகளை நீங்க ஈஸியா சொல்லிட்டா போதும். அந்த நன்மைகள் எல்லாத்தையும் இது மிஞ்சிவிடும். இது 3 தடவை ஓதுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. பொறுமையா ஓதுனாலே 5 நிமிஷம் தான் ஆகும். அதனால மறக்காம ஒவ்வொரு நோன்பிலும் இந்த துவாவை ஓதாம விட்டுறாதீங்க. ஒவ்வொரு நாள் சகர் எழுந்திருக்கும் போதும் இந்த துவா தான் உங்களுக்கு ஞாபகம் வரணும். மறக்காம ஓதிக்கிங்க. ஓதி மறக்காம துவாவும் செஞ்சுக்கிங்க. எந்த ஒரு அமலை செய்யும் போதும் அந்த அமலின் பொருட்டால் அல்லாஹ் கிட்ட நாம துவா கேட்கும் போது நம் துவாக்கள் அதிகமாக கபுல் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதுவும் சஹர் டைம், தஹஜுத் நேரம் ரொம்ப சிறப்பான நேரம் இது. இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி இது போன்ற சிறந்த துவாக்களை ஓதி வரும்போது நிச்சயமாக இந்த ரமதானின் முழு ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நம்மால் அடைந்து கொள்ள முடியும். கூடவே ரொம்ப நாள் கணக்கில் நீடிச்ச உங்கள் சோதனைகளும் கஷ்டங்களும் நீக்கி ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை நிச்சயமாக அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். உங்கள் வீட்டிலும் ஒரு பரக்கத் ஏற்படும். அதனால அவசியம் இதை ஓதுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் இந்த துவாவை கற்றுக் கொடுங்க. இந்த துவா ஓதும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் அதனுடைய தமிழ் பொருளையும் முழுசா பொருள் உணர்ந்து உள்வாங்கி நீங்க ஓதுங்க. இதன் மூலம் இந்த துவா உங்க மனசுல சீக்கிரமா மனப்பாடம் ஆயிடும், என்னைக்குமே மறக்காது. அல்லாஹ் சுபானோ தாலா நம் அனைவருக்கும் இந்த ரமதானில் அதிகமான அமல்களை செய்யும் வாய்ப்பினையும் ஆரோக்கியத்தையும் தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.